Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வேலைகளை பற்றி எப்படி என்ன மாதிரின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. நான் இப்போ எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சல்வா ரோட்டில் இருக்கிற அல்ட்ரா லைட் அந்த கடைக்கு தான் போகிறேன். அங்கே போயிட்டு அந்த ஜாயிண்ட் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு கூட போயிருந்தேன். இப்போ அதை வாங்குறதுக்கு தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். நல்லா வெயில், சரியான வெயில், கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதில் நல்லா பயங்கரமாக இருக்குது. சரி ஓகே, நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த விசா சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் வந்து நமக்கு வந்து கேட்குறீங்க, கேட்டுட்டு கடைசியில் என்ன தெரியுமா செய்கிறீங்க? எதை பற்றி கேட்கணும்னு வந்தீங்களோ அதை பற்றி கேட்குறது கிடையாது. ஏன்னா வர்றது ஒரு மெசேஜை மட்டும் போட்டுட்டு அப்படியே பேசாமல் போயிடுறது. நம்ம திருப்பி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டோம்னாக்கா பதிலும் கொடுக்கறதில்ல, ஒன்றும் கொடுக்கறதில்ல. சரி, நம்ம கால் பண்ணோம்னால அதுக்கு ரெஸ்பான்ஸும் பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க கைஸ். அதை நான் வந்து முன்னாடியே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணீங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா நம்மளால் வந்து உங்களால், நம்மளால் இல்லை, உங்களால் பல பேருடைய பல பேருக்கு பண்ணக்கூடிய ஹெல்ப்புகள் வந்து ஸோ அது வந்து வீணாக போயிடுது. அதனால் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபோன் பண்ணணும்னாக்கா வாட்ஸ்அப் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். அதை முன்னாடியே சொல்லிட்டேன். எனக்கு நேற்று கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகிப்போச்சு. ஆமாம், ஸோ யாரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அது பண்ணினவங்களுக்கு புரியும், தெரியும். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம வந்து அப்படியே சல்வா ரோட்டுக்கு போயிடலாம். ஓகே, ஸோ கைஸ், இதான் வந்து நம்ம சல்வா ரோட்டுக்கு போகிற வழி. ஸோ இந்த இந்த பக்கத்தில் வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரமதா சிக்னல் போகிறது, அல்சாத்துக்கு போகிறது. அப்புறம் இந்த அருக்கு பாருங்க அல்ட்ரா லைட், இதுக்கு தான் இப்போ நான் வந்து போகணும். உள்ள ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. போயிட்டு அப்படியே வாங்கிட்டு அப்படியே வருவோம் கைஸ். இங்கே இன்னும் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஓகே, உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும். பார்ப்போம். இங்கே வந்து நிறையா கடைகள் எல்லாமே இருக்குது. என்ன வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனைத்து ஜாமான்களும் இங்கே கிடைக்கும். அதுவும் இங்கே ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் வச்சுருக்க மாட்டாங்க போல், டிஸ்கவுண்ட்டும் பண்ணுவாங்க போல். நேற்றே வந்து சொன்னாப்புல. ஆமாம், போய் பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வருவோங்க. ஒன் டுவெண்ட்டி ஓ கார்டு चलता है. பேச ஒரு வழியாக நானும் வந்து வாங்கிட்டேங்க. भाई की तो टेंशन है, मैं मेरा भी टेंशन है। क्यों वो लाइट कौन सा मॉडल है, क्या है वो पता नहीं है, मालूम नहीं है इसलिए।
ये बड़ा वाला है, छोटा वाला है मालूम।
लेकिन भाई इधर बोलते हैं सत्तर साल है, लेकिन वो कथरी करते क्या करेगा <laughs> वो नहीं पता है हमको। लाजिम पता ना मत ना, वो फतूरा देगा तो वो दो मीटर का है, दो मीटर लाइट है वो।
तीन आइटम का है सामान, मालूम नहीं पड़ता है कौन सा लाइट है, कैसा सामान है। हमारा पास तीन आइटम का है, बस कौन सा कौन सा है ये पता चलना चाहिए।
हाँ हाँ அதுதான் சொல்கிறாரு, மூணு எயிட் மூணு இதுக்கிட்ட இருக்குது, நான் என்ன இதுன்னு நான் நினைக்கிறது அப்படின்னு. பட் இது வந்து முன்னாடி ஆல்ரெடி வாங்கிட்டு போயிட்டாங்களாமா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள் ஜாயிண்ட்டு. ஸோ மேலே இங்கே உள்ள சீலிங் லைட்டுக்குரிய ஜாயிண்ட்டுங்க. இது வந்து நாலு பீஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இப்போ நான் நாலு பீஸு வாங்கிக்கிட்டு இப்போ நான் கிளம்புனேன். இப்படி தாங்க வந்து படாத பாடுபட்டு நாங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் நான் ஆயிடுது. என்ன செய்ய சொல்கிறீங்க? ம் ஐயோ ஐயோ, நாங்கள்லாம் லைட்லாம் வந்து விதவிதமான லைட்டு, விதவிதமாக வாங்க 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 அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லையா? சரி, இப்போ நமக்கு வந்து பில்லு கொடுத்துருவாப்புல. பில்லு கொடுத்தோன்னா பில்லை வாங்கிக்கிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதுதான். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது ரியாலு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது அந்த அல்ட்ரா லைட்டுக்கு போயிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் போச்சு, டைம் போச்சு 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 போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு வந்துச்சு. சாப்பாடை எடுத்து சாப்பிட சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதோட முதலாளியம்மா ஃபோன் பண்ணிட்டாங்கோ, இந்த மாதிரி வந்து செய்து எங்கே இருக்கிற வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் அப்படியே வரேன். சரி ஓகே ஓகே சாப்பிடு சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டுட்டு அதோட வண்டி எடுத்துகிட்டு போய் அவங்கள ஏற்றி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு இப்போ நான் வந்து இந்த எம்பசி எம்பசிகள் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய இந்த நாட்டில் பெரியவங்க, சரிங்களா, அவங்களுடைய வீட்டுக்கு வந்து திங்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? அவங்களுடைய வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலேயே வந்து பெரிய ஒரு கேட்டு, அந்த கேட்டில் வந்து செக்யூரிட்டி அவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு பாதுகாப்புடைய பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. யாரும் சும்மாலாம் வெளில போயிட முடியாது, வர முடியாது. யார் என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு அந்த செக்யூரிட்டி கிட்ட நம்ம இது பண்ணணும். அது போக நம்ம இப்போ நம்ம இங்கே போகிறோம் இல்லையா, நம்ம போகும்போதே வந்து அந்த செக்யூரிட்டிகிட்ட கொடுத்துட்டு தான் நம்ம வரணும். செக்யூரிட்டிகிட்ட நம்ம பேர், நம்மளுடைய மொபைல் நம்பரு, நம்ம முதலாளி அம்மாவுடைய பேர், அவங்க நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரணும். வந்து வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இப்படியெல்லாம் இருக்குது கேஸ். இதெல்லாம் மதியம் அந்த துமாமா போனேங்க. துமாமா போயிட்டு அங்கே ஒரு ஜாமான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு மதியமாக மஜ்பூஸ் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் நான் துமாமா போனேன். அது அப்படியே இருக்கட்டு. அப்போ போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன், ஒரு வேளை நம்மளை திருப்பி கூப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய நல்ல நேரத்துக்கு கூப்பிடலை. ஒரு முக்கால் மணி நேரம் நல்ல தூக்கம். முக்கால் மணி நேரம் தான், ஒரு மணி நேரம்லாம் கிடையாது. நமக்கு முக்கால் மணி நேரம் கொடுக்கறதே பெரிய விஷயம். அது இவங்க இருக்கும்போது வந்து பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ நான் வந்து எங்கே போகிறேன் அப்படின்னாக்கா, இந்த இருக்கு பாருங்கள் பாஸ்போர்ட்டு ஃபிலிப்பீன். ஸோ நம்ம வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டை வந்து துருக்கிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க? துருக்கிக்கு போகிறாங்க. அது எதுக்குனாக்கா அங்கே ஸோ ஒன்றரை மாதம் ஒரு மாதம் இருப்பாங்க. அதுக்காக வேண்டி அவங்களும் அங்கே இந்த மெயின்டெனன்ஸ் இதுகளுக்கெல்லாம் அப்புறம் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் சமையல் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகளுக்கு அவங்கள வந்து அழைச்சிட்டு போவாங்க. அப்படி தான் வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு இப்போது வீசா எல்லாமே வந்து ரெடி பண்ணுறதுக்கு என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் வீசா ரெடி பண்ண மாட்டேன். என்கிட்ட பாஸ்போர்ட்டையும் எங்கள் ஓனருடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக வந்து கர்ராஃபாவில் இருக்கிற ஒரு ஏஜெண்ட்டாக இருக்காங்க. அந்த ஏஜெண்ட்டு, அதாவது அவங்க வந்து ஒரு மெயின் பவர் மாதிரி ஒன்று வச்சுக்கிங்களேன், ட்ராவல்ஸ் மாதிரியா. ஸோ அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு கொடுத்தோம்னாக்கா அவங்க விசா இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி ஃபோன் அடித்து சொல்லுவாங்க. இவங்க போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியது. அதாவது அதுவும் நான் தான் வாங்கிட்டு வரணும். வாங்கி கொண்டு வந்து கொடுத்தோம்னாக்கா அதுக்கப்புறம் இவங்களுக்கு டிக்கெட்டை போட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. வந்தாச்சுங்க கர்ராஃபாவுக்கு. இதுதாங்க கர்ராஃபா, சரிங்களா? அதாவது நம்ம கர்ராஃபா ஸ்டேஷன் வரைக்கும் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இங்கே பயங்கர ஹியூமிடிட்டி ஆரம்பிச்சிருச்சுங்க, பயங்கரமாக இருக்குது. ஸோ அதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த லைட்டாக அந்த மிஸ்ட்டு வந்த மாதிரியே இருக்குது, சரிங்களா? கேமராவில் பார்க்கும்போது. இப்போ வந்து இந்த சைடில் தான் இருக்குது அந்த ஆஃபீஸு. ஸோ அங்கே போயிட்டு மேலே கொண்டு போய் கொடுக்கணும். இங்கே நிறையா ட்ராவல்ஸ் டூர்ஸு இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நிறையா இருக்குது. மெயின் பவரு இந்த மாதிரி இதுகள்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல வந்து லிங்க் வச்சுருப்பாங்க. எந்தெந்த இடத்துல போகணும், எந்தெந்த இடத்துல நமக்கு குறைஞ்ச ரேட்டில் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ நான் அந்த பிலிப்பீன்ஸ் பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே நான் வந்திருக்கிறேன். மேலே ஆள் இருக்காங்களா என்னன்னு தெரியல, போய் பார்ப்போமா? பூட்டியிருக்காங்க, துளுவ போயிட்டாங்க போல். இப்போ வருவாங்க. அப்போ வர விட்டு அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அங்கே பள்ளி இருக்குது, அந்த பள்ளிக்கு தான் போயிருப்பாங்க. அப்படியே தொழுதுட்டு அப்படியே வருவாங்க. எந்த பக்கம் வருவாங்கன்னு தெரியல, எல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்களே. அந்த சைடில் எதுவும் வருவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல, பார்ப்போம். அப்புறம் நம்ம அந்த சாய் முக்கு இருக்குது, அந்த சாய் முக்கிட்ட போயிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வரலாம். ஓகே, நல்லா இருக்குங்க இந்த சாய் முக்கில் டீ. நம்ம ஊர் ராம்நாடு பஸ் ஸ்டாண்டில் குடிக்கிற மாதிரியாவே இருக்குது. ஆமாம், அப்படியே ஒரு அழகாக இருக்கும். அங்கே ஸ்டார் லங்கா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே போனோம்னா ஹேங்கர் டீ கிடைக்கும். நம்ம ஸ்ரீலங்கா ஃபுட்டு எல்லாமே அங்கே வந்து கிடைக்கும் லங்கா ரெஸ்டாரண்ட்டில். தெரியும் டிரைவருங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அந்த கராஃபாவில் லங்கா ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சாப்பாடு இருக்கும், சாய் முக்கில் எப்படி சா அங்கேயும் சாய் முக்கில் வந்து பேர் தான் சாய் முக்கு. ஆனால் வந்து உங்களுக்கு டீயுமே சாரி அந்த பரோட்டா அப்புறம் அந்த புட்டு இது எல்லாம் வச்சுருப்பாங்க. அது கேரளா இதுதான். ஆ அங்கே இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த பில்டிங்கை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே லண்டனில் கட்டியிருக்கிற மாதிரி இல்லை, லண்டனில் நம்ம இருக்கிற மாதிரி இல்லை இந்த பில்டிங்கை பார்க்கும்போது. இதை உங்கள்கிட்ட காட்டணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா அழகாக வச்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம யூரோப் மாடலில் கட்டியிருக்காங்க.
இப்போ நான் வந்து அங்கே போய் கொடுத்துட்டேங்க. கொடுத்துட்டு அப்படியே நேராக இப்போ சாய் முக்குக்கு போகிறேன். அங்கே போயிட்டு சாயா குடிக்கல அப்படின்னாக்கா சாய் முக்குக்கு கொடுக்குற மரியாதையே கிடையாது, சரிங்களா? இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அது வேறு ராம்நாட்டு பஸ் ஸ்டாண்டில் குடிக்கிற டீயோடைய டேஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு வேறு சொல்லியாச்சு. அப்போ நம்ம இந்த டீயை குடிக்கலை அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதுதான் வந்து சாய் முக்கு. அது வந்து கார்னரில் இருக்கிறதுனால அவங்க வந்து சாய் முக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க, சரிங்களா? வாங்கியாச்சுங்க சாய். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது சேம் நம்ம ஊரில் குடிக்கிற அதே மாதிரி மாடலில் இருக்குதா? அதுதான் இங்கே வந்தோம்னால இந்த டீயை குடிக்காமல் வந்து நம்ம வந்து போனோம்னாக்கா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கியாச்சு. இப்போ நான் வந்து அஞ்சு குப்பூஸ் ஃப்ரெஷ் குப்பூஸ் வந்து எடுக்க வந்திருக்கேங்க. சுட சுட இருக்குது. ஆனால் அங்கே மிஷின் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு ஒரு அஞ்சு குப்பூஸ் வாங்க சொன்னாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, அடுத்தது நாலு, அஞ்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கு. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நம்ம அபுபாயோட தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து தக்பீர் ஓடிக்கிட்டு இருக்குது.
எப்படி ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா எடுத்தா உங்களுக்கு நான் ஒரு ரியால் தரணுமா?
அச்சு பண்ணா வருது இல்லையா, அதனால் ஆ ஆ ஃப்ரெஷ்ஷு. ஆமாம், ஏன் இல்லையா?
இல்லை, காசு தந்துடுறேன். உங்களுக்கு கிளம்பு வெளியில் வந்துடக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம், தனியாக தான் போடணும். அதை எடுத்து தனியாக போட்டுக்குங்க.
வேண்டாம், எதுக்கு?
குப்பு சாப்பிட்றேன்னா எடுங்க, நல்லா இருக்குங்க. பாருங்க யோசிக்கிறாப்புல. சரி ஓகே ரைட்டு, எடுத்துட்டாப்புல ரைட்டு.
கிண்டல் பண்ணக்கூடாது. நீங்கள் கொடுங்க ஒரு ரியால், நான் உங்களுக்கு ஒரு ரியால் தரேன்.
ஆ
பே பண்ணும்போது ஒரு ரியால் கொடுங்க, நான் ஒரு ரியால் தரேன்.
இப்போ மணியாக ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது. பா கரெக்டாக பத்து மணி ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் பாக்கி இருக்குது. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பத்து மணி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். நான் வா வாங்கிட்டு வந்த குப்பூசையும் பாலையும் கொண்டு போய் கொடுத்துட்டு சரி ஓகே ரூமில் போயிட்டு சாப்பிடுவோம் வாடா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டு இருந்தேன். வெளியில் போன பசங்க வண்டியை உள்ளே ஏற்றுனாங்க. இங்கே வா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னன்னு கேட்டேன். கேட்டதுக்கு நேராக நம்ம கலிஃபா பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குதுல, அதுக்கு பக்கத்தில் குழுது இருக்குது. அந்த குழுதுல போயிட்டு நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பிக்சர் அனுப்புகிறேன், அந்த போயிட்டு அந்த மெடிசன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் குழுதுல போயிட்டு வாங்கிக்கிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேங்க. இப்படி தான் நம்ம வேலையெல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். சாப்பிடணும்னு நினச்சோம்னா சாப்பிட முடியாது. சாப்பாடு வந்து இருக்கும், என்னைய சாப்பிடு என்னைய சாப்பிடுன்னு சொல்லு. ஆனால் நம்மளால் சாப்பிட முடியாது பாருங்க, என்ன பண்ணுறது. சரி ஓகே பரவாயில்ல, நான் வந்தாச்சு வீட்டுக்கு. அப்படியே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே போய் சாப்பிட வேண்டியதான். சோறு வந்து சும்மா ஏதோ ஒரு மாதிரி வந்திருக்குது, பரவாயில்ல. நமக்கு ஊறுகாய் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, அதை வச்சு கடிச்சிக்கிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான் கைஸ். நான் போய் சாப்பாடை காட்டுறேன். இது வரைக்கும் நான் சாப்பாடை காட்டினதுல முன்னாடி காட்டியிருக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதனால் நான் காட்டாமல் இருந்தேன். இப்போ நான் வந்து அந்த சாப்பாடை வந்து காட்டுறேன். அது ஒரு விதமான சாப்பாடு, பிரியாணி மாதிரியாகவும் வந்திருக்குது, அதே மாதிரியாக புலவு மாதிரியாகவும் வந்திருக்குது. பார்க்கலாம் கைஸ். இன்றைக்கி நமக்கு சாப்பாடு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான், சரிங்களா? இந்த ரெண்டு இதுதான் வந்திருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இது வந்து வெஜிடபிள் சலூனா மாதிரி ஒன்று வந்திருக்குது. ஆனால் வந்து சிக்கன் போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைஸு. ஸோ பிரியாணி மாதிரியே இருக்குது. ஆனால் என்னென்னு சாப்பாடுன்னு தெரியல, டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதுக்கப்புறம் இங்கிட்ட என்னமோ பாய் வச்சுருக்காரு. ஸோ மதியம் வந்து சாலட் இருக்குது. மட்டன் பிரியாணி வந்துச்சு மதியம், தொட்டுக்கிறலாம் சாலடை. Okay, no problem. அடுத்து ஈஸ்டர்னில் உள்ள நம்ம மாங்காய் ஊறுகாய் இருக்குது, சாப்பிட்ருவோம் சரிங்களா?